ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைய பதிவில் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு புதன் பகவான் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் என்ன மாதிரியான பலனை செய்வார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாவது ராசி மூன்றாவது லக்கணமாகும். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் லக்கணத்திற்கோ அல்லது ராசிக்கோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் யோக பலனை செய்வாரா, நன்மையை செய்வாரா அல்லது தீமையை செய்வாரா, பலமா பலவீனமா அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது நல்லது அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்காங்க. இதைத்தான் மறைந்த புதன் நிறைந்த புகழ் அப்படிம்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணத்திற்கு ஆறாம் இடம் எது அப்படி எண்ணிட்டு வாங்க. மிதுனத்திலிருந்து மிதுனத்தை ஒன்றா வச்சுக்கிறணும். கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். ஆக விருச்சகம் என்பது மிதுன லக்கணத்திற்கு ஆறாவது இடமாக வருகிறது. அங்கே போய் இந்த புதன் மறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலனை செய்வார்? அந்த ஜாதகருக்கு ஆறாம் இடம் என்பது கடனை பற்றி சொல்லக்கூடியது, வியாதிகளை பற்றி சொல்லக்கூடியது, எதிரிகளை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ அந்த ஜாதகருக்கு புதன் போய் மிதுன லக்கணத்திற்கு ஆறில் போய் புதன் விருச்சக ராசியில் செவ்வாயின் வீட்டில் போய் உட்காண்டாருன்னு வைங்க, கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன் பிரச்சனையை அவர் கண்டுக்கிறவே மாட்டார். அதெல்லாம் வந்துடும், அடுத்த வாரம் பணம் வருது அதை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக இருப்பார். அதே மாதிரி பணமும் வந்து சேரும். அந்த பணத்தை கொண்டு வாங்கிய வாங்கிய பணத்திற்கு வட்டியையும் கட்டி பணத்தையும் கடனையும் அடைச்சி பணத்தை கொடுத்துட்டு நிம்மதியாக இருப்பார். எதையுமே ஒரு கடன் இருக்குங்கிறத அலட்டிக்க மாட்டார். ஒரு பெருசாக அதை ஒரு பொரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டார். கடன் ஒரு புறம் இருந்தாலும் அவருக்கு பல வழியிலே பணம் வந்துக்கிட்டே இருக்கும். வந்த பணத்தை வச்சு கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பார்.
எதிரிகள் தொல்லைகளும் இருக்கும். அதையெல்லாம் லாவகமாக எதிர்கொண்டு எதிரிகளை முறியடித்து வெற்றி வாகை சூடுவார்னே சொல்லிடலாம். சின்ன சின்ன நோய் நொடிகள் இருக்கும், அதற்கெல்லாம் அவர் ஆஸ்பத்திரி போகணும் அப்படின்லாம் மாட்டார். அதாவது சின்ன அடிபட்டால் கூட அந்த ஆற்றுல போய் குளிச்சுட்டு இருக்கும்போது லேசாக ஒரு அடிபட்டுருச்சு, அந்த மண் எடுத்து லேசாக தேய்ச்சி விட்டுட்டு ஹோ அப்படின்னு ஊதிட்டு போயிடுவார். ஆக நோய் நொடிகளும் இவரை தாக்காது. நோய் நொடிகள் வந்தாலும் அதற்கு அஞ்ச மாட்டார். ஆஸ்பத்திரி போகணும், ஊசியை போகணும், அந்த பயமே இருக்காது. சும்மா போயிட்டு அவர் பாட்டுக்கு மெடிக்கலில் போய் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டுட்டு அவர் பாட்டுக்கு துண்டை உரி தோல் தோலில் போட்டு போய்கிட்டே இருப்பார். இதுதான் கடன் இருந்தாலும் கவலைப்பட மாட்டார், நோய் இருந்தாலும் அதை சட்டையே பண்ண மாட்டார். எதிரிகள் தொந்தரவு, எதிரிகள் இவங்க முன்னா நிற்க முடியாது, துவம்சம் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். இதே புதன் மிதுன லக்னத்திற்கு எட்டாம் இடமான மகரத்தில் போய் மறைஞ்சிட்டார். அந்த இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்துட்டா சொல்லவே வேண்டாம், அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன்னா சனியின் நம்பர் எட்டு, மிதுன லக்னத்திற்கு எட்டாம் இடம் சனியின் வீடு மகரம். அங்கே போய் புதன் உட்கார்ந்துருக்கிறார், ஐந்து கூடைய சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கிறார். இதைத்தான் ஒன்றும் ஐந்தும் சேர்ந்தால் மிஞ்சும் பலனை செய்வாங்கிறாங்க. ஒன்று யார்? மிதுன லக்னத்திற்கு அதிபதி புதன், அஞ்சு சுக்கிரன். அவங்க போய் எட்டாம் வீட்டில் போய் மறைஞ்சிட்டாங்களே மறைஞ்சிட்டாங்களேன்னு சொல்லக்கூடாது. சுக்கிரனுக்கும் எட்டு பன்னிரெண்டாம் வீடு மறைவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே மிதுன லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி சனியே அங்கே போய் உட்காந்துட்டார். மிதுன லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி அப்புறம் பாக்கியாதிபதி ரெண்டுமே அவர் தான். அப்போ பாக்கியத்தை செஞ்சு தானே ஆகணும். அஸ்தமம் அப்படிங்கிற கொஞ்சம் இருக்கும், அதையெல்லாம் அவர்கள் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆக எட்டிலே மிதுன லக்னத்திற்கு மகரத்திலே போய் புதன் மறைந்தாலும் அந்த ஜாதகருக்கு யோகம்தான். பெரும் பகலை பெரும் புகழ் செல்வாக்கை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீடான ரிஷபத்தில் போய் புதன் உட்காந்துட்டார். இப்போ என்ன மாதிரியான பலனை செய்வார் அதையும் நாம் பார்க்கணும்ல. ரிஷபம் யாரோட வீடு? சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் புதனுக்கும் நட்பு வீடு. மிதுனத்திற்கும் சுக்கிரனுக்கும் என்றைக்குமே நட்பு தான். மிதுனம் புதனுடைய வீடு, சுக்கிரன் ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள். ஆக அந்த நட்பு வீடாகிய பன்னிரெண்டாம் வீடாகிய ரிஷபத்தில் போய் புதன் போய் உட்காந்துட்டார். அப்பவும் யோக பலனை செய்வதில் புதன் பகவான் தவற மாட்டார். எந்த விதத்திலையும் யோகத்தை கொடுத்துருவார். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகம். அயனம்னா சாப்பாடு, சயனம்னா தூக்கம். இதெல்லாம் இருக்குமா? நேரத்துக்கு தூங்குவாரா? நேரத்துக்கு எந்திரிச்சு சாப்பிடுவாரா?
படுப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதை பற்றிலாம் கவலை மாட்டார், கவலைப்பட மாட்டார். சாப்பாடு இருக்கோ இல்லையோ, என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற மாதிரி காலில் சக்கரத்தை மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பார். இந்த புதன் ஆட்சி உச்சம் பெற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கலைத்தொழிலில் ரொம்ப ஈடுபாடு இருப்பாங்க. ஒரு வீடுன்னு கட்டினா அதில் வந்து இந்த இடத்துல இதை வச்சா நல்லாயிருக்கும், அந்த இடத்துல அதை வைக்கணும் அப்படின்னு அந்த வீட்டை மெருகூட்டுவார்கள். தான் இருக்கும் இடத்தை மெருகூட்டி கொண்டே இருப்பார்கள். புது பொலிவை கொடுப்பார்கள். புதன் வந்து கலைத்தொழிலுக்கு அதிபதி, ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் அதிபதி. அப்போ எத்துறையிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். புதனுக்கு கணக்கன் என்ற பெயரும் உண்டு. இவங்க கணக்கு போடுறதுல கில்லாடிகளாக இருப்பாங்க. அப்போ சிஏ, பிகாம், எம்காம் இந்த மாதிரிலாம் படித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வங்கிகளில் அதிகமாக வேலை பார்ப்பவர்கள் BCom, M Com, சிகாம், சிஏ இந்த மாதிரி எடுத்து படித்தவங்க தான் இருப்பாங்க. புதனுக்கு கணக்கன் என்ற பெயர் உண்டு. கணக்கு போடுவதில் சிறந்த சாலி, திறமைசாலிகள். கம்ப்யூட்டரே வேண்டாம், கால்குலேட்டரே வேண்டாம், இவர்களே மனக்கணக்கிலே அப்படி இப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி புதன் பன்னிரெண்டில் ரிஷபத்தில் மறைந்தாலும் இவர்களுக்கு எல்லா சுகபோகங்களையும் கொடுத்துருவார். அதில் பார்த்தீங்கன்னா புதன் திசையோ சுக்கிர திசையோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கேட்கவே வேண்டாம். எல்லா வளங்களையும் எல்லா யோகங்களையும் எல்லா அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இதைத்தான் ஒன்று அஞ்சு சேர்ந்தா நல்லா இருக்கும்பாங்க. ஒன்று ஆறு புதன், அஞ்சு ஆறு சுக்கிரன், ரெண்டு பேருமே பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காண்டாங்க ரிஷபத்தில். ரிஷபம் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. புதன் அங்கே போய் உட்காந்து நட்பு ஸ்தானத்தில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ யோக பலனை செஞ்சு தானே ஆகணும் புதன் பன்னிரெண்டில் மறைந்தாலும். அப்போ புதனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு அங்கே போய் உட்காந்தா நல்லது செய்வாரா? கண்டிப்பாக நல்லது செஞ்சு தான் ஆகணும். ம புதன் மறையணுங்க. எந்த ஒரு ராசிக்கோ லக்னத்திற்கோ ஆறு எட்டில் பர மறைஞ்சாச்சுன்னா அவங்க ரொம்ப பெயரும் புகழுடன் விளங்குவார்கள். அந்த புதன் வாங்கிய சாரம் சுக்கிரனுடைய சாரமோ சனியின் சாரமோ வாங்கி இருந்தாலோ அந்த பெயர் புகழ் இந்த இவங்களுக்கு ஏறிக்கிட்டே போகும், கூடிக்கிட்டே போகும், குறையவே குறையாது. அல்ல அல்ல குறையாத அச்சய திருதியை மாதிரி, அச்சய பாத்திரம் மாதிரி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குமா அச்சய பாத்திரத்தில். அந்த மாதிரி இவர்களுக்கு கல்வி செல்வமும் உண்டு, கணக்கு போடுறதுலையும் வல்லவர்கள். எந்த இடத்துல நின்னாலும் முதல் ஆளாக இருப்பாங்க. தன்னை முதல்வனாக காட்டிக்கொள்வதில் புதன் பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சா புதன் பகவானுக்கு அந்த சிறப்பு உண்டு. அதே மாதிரி ஆடை அலங்கார பிரியர்கள், சுக்கிரனும் புதனும் சேர்ந்துட்டால் இவர்கள் ட்ரெஸ் பண்ணும்போதே தனியாக நூறு பேர் ஆயிரம் பேர் இருந்தாலும் தனி தனித்தன்மை பெற்று தெரிவார்கள். இவங்களுடைய ஆடை அலங்காரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். சிகை அலங்காரமும் சிறப்பாக சிறப்பாக இருக்கும். தலைமுடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சீவிருப்பாங்க.
இவங்க பின்னல் லேடிய பெண் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய ஆண்களாக இருந்தால் அந்த கரண்டிங்கெல்லாம் எடுத்து ஒரு தனி சிறப்பு, நூறு பேரில் நம்ம தனியாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சிகை அலங்காரம் இருக்கும். பெண்களுக்கும் அதே மாதிரி தான். பின்னலை ஒரு பக்கம் ரெட்டை சடை போடுவாங்க, ஒன்று முன்னாடி ஒன்று பின்னாடி தூக்கி போட்டுக்கிட்டு தன்னை எல்லோரும் பார்க்க வேண்டும் என விரும்புவார்கள். நல விரும்பிகள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த புதன் பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம்தான், ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும் நிறைந்த பெயர் புகழ் செல்வாக்கை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம மிதுன லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் புதன் மறைந்தால் எந்த மாதிரியான பலனை செய்வார் அப்படிங்கிற ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் பட்டனை கிளிக் பண்ணலைன்னா பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.